அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, முடி நீளமாக வேணும்னு ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இது ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. இதோ நமக்காக அல்லாஹ் குரானிலே அருளிய ஒரு வஜீஃபா, 41வது அத்தியாயம் ஆமீம் சஜிதா. இதை ஓதுவதற்கு முன் 3 முறை தருதே இப்ராஹிம் அத்தியாயத்திற்பில் ஓதும் துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும், முன்னும் பின்பும். குளிப்பு கடமையானவர்கள் ஓதக்கூடாது, மனனமாக தெரிந்தவர்கள் ஓதலாம். இதோ அந்த வஜீஃபா. குல் வல்லதீன ஆமனு உதவ ஷிஃபாஹ், குல் வல்லதீன ஆமனு உதவ ஷிஃபாஹ். 121 முறை நீங்கள் எந்த எண்ணெய் உபயோகிக்கிறீர்களோ அந்த எண்ணெயில் ஓதி ஊதிக்கொள்ள வேண்டும். பிறகு தொடர்ந்து 41 நாட்கள் இந்த எண்ணெயை தலையில் தேய்க்க வேண்டும். எண்ணெய் தீர்ந்து விட்டால் இதே மாதிரி ஓதி ஊதிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். நம்பிக்கையோடு ஓதுங்கள். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.